வணக்கம். ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அனைத்து ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு அரசு அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீட்டு நடைமுறையை எளிமைப்படுத்தி காப்பீட்டில் காசு இல்லாமல் மருத்துவம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும், அகவிலைப்படி உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல பொதுத்துறை ஓய்வூதியர்களுக்கும் மத்திய அரசு அறிவித்த அதே நாளில் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வழங்காமல் வைத்துள்ள அகவிலைப்படியை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து துறை ஓய்வூதியர்களும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஏமாற்றாதே ஓய்வூதியர்கள் அனைவரையும் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக அரசு, மாநில அரசு சதவீதம் அதிகமாக வழங்கிட வேண்டும், அதிகமாக வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு
இதுவே.